வணக்கம் இன்றைய மாவட்ட செய்திகள் சேலம் மாவட்டம் ஆத்தூர் அம்பேத்கர் நகர் பகுதியைச் சேர்ந்தவர் அருண்குமார் இவர் மந்தைவெளி பகுதியைச் சேர்ந்த இளம்பெண்ணை காதலித்தார் அதே பகுதியைச் சேர்ந்த சதீஷ் என்பவர் தனது சித்தப்பா மகளை காதலிக்க கூடாது என கண்டிஷன் போட்டார் இதனால் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு இருவருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டது ஆத்திரமடைந்த சதீஷ் அருண்குமாரை கடுமையாக தாக்கினார் இதில் படுகாயமடைந்த அருண்குமாரை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர் அங்கு அவர் இறந்தார் இவ்வழக்கில் சதீஷ் சிறையில் அடைக்கப்பட்டார் ஆத்தூர் கூடுதல் நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை நடைபெற்றது இதில் ஏழு ஆண்டுகள் சிறை மற்றும் ஐந்தாயிரம் ரூபாய் அபராதம் விதித்த நீதிபதி ரவிச்சந்திரன் உத்தரவிட்டார் நெல்லையில் செய்தியாளர்களை பாரதிய ஜனதா கட்சித் தலைவர் நயனார் நாகேந்திரன் சந்தித்தார் அப்போது அவர் கூறுகையில் பீகாரில் இண்டி கூட்டணியை புறக்கணித்தது போல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தமிழகத்திலும் இண்டி கூட்டணியை மக்கள் புறக்கணிப்பார்கள் என்றார் இடங்களில் நூற்றி தொன்னூறு இடங்களில் எங்களது கூட்டணி இன்று முன்னணியில் இருக்கிறது இது ஏற்கனவே நடந்து முடிந்த அந்த ஆட்சிக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கின்ற வகையில் மக்கள் மீண்டும் இந்த ஆட்சியை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள் தொடர்ந்து ஐ கூட்டணியை புறக்கணித்துக் கொண்டே இருக்கிறார்கள் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலும் ஐ தமிழகத்திலும் புறக்கணிப்பு நடத்துவார்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி நிச்சயமாக தமிழகத்திலும் வெல்லும் இல்லை நான் ஏற்கனவே பலமுறை நான் சொல்லியிருக்கிறேன் தேர்தல் ஆணையம் ஒரு தனிப்பட்ட அமைப்பு அங்கீகாரம் அமலாக்கத்துறை ஒரு தனிப்பட்ட அமைப்பு வருமானி வருமான வரித்துறை ஒரு தனிப்பட்ட அமைப்பு இதெல்லாம் ஒப்பிட்டு பேசுவது அப்படியே அப்படியே இருந்தால் கூட இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு திமுக ஜெயிச்சது அப்போ வந்து தேர்தல் ஆணையம் யாரோட இருந்துச்சு அவங்களோட இருந்துச்சு அப்போ அப்படிதானே நம்ம பார்க்க முடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல இவங்க ஜெயிக்கும் போது மட்டும் தேர்தல் ஆணையம் நல்லா இருக்கு அப்ப இவங்க தோக்கும்போது தேர்தல் ஆணையம் நல்லா இல்லைன்னு சொன்னா சந்தர்ப்பவாத அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க